வணக்கம், நான் உங்கள் மோகனா. 29/8/2025 வெள்ளிக்கிழமை மாலை மலர். சாதிக்க பிறந்தவள் மீனவ பொண்ணு சுபி. வாழ்க்கையோடு போராட கடலோடு போராடும் வீரமங்கை. குமரி தங்கம் 1. இந்த பாருங்க, வீரமங்கை சுபி, குமரி தங்கம் 1. நான் ஆளான பொண்ணு, ஆனால் கொஞ்சம் ஆக்டிவான பொண்ணு. அதனால்தான் கடலுக்குள் சென்றேன். வலைகள் மூலம் மீனை பிடித்தேன். வலைதளங்கள் மூலம் மக்கள் மனங்களில் இடம் பிடித்தேன் என்றவாறு ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமைதியாக வீசும் கடல் அலைகள் போல் சிரிக்கிறார் இந்த மீனவ பொண்ணு சுபி. பெரிய தாழை தென் தமிழகத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கும் ஒரு குட்டி மீனவ கிராமம். அதுதான் சுமி பிறந்த ஊர். 23 வயதாகும் இளம் பட்டதாரி பொண்ணான சுபி வாழ்க்கை போராட்டத்தை சமாளிக்க கடலோடு போராடுகிறார். அந்த போராட்டத்தில் எவ்வளவோ சவால்கள், சோதனைகள் அத்தனையும் எதிர்கொண்டு நம்பிக்கையோடு போராடும் சுபியின் லட்சிய பயணம் பற்றி கேட்டபோது ஆச்சரியமாக இருந்தது. அப்பா மீன்பிடி தொழிலாளி, ஒரு கால் லேசான ஊனம். அப்படியிருந்தும் கஷ்டப்பட்டு கடலுக்கு செல்கிறார். நான் பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த போது தினமும் அதிகாலையில் கடலில் இருந்து திரும்பி வரும் என் அப்பாவுக்கு வீட்டிலிருந்து கடற்கரைக்கு காப்பி எடுத்து செல்வேன். இரவு முழுவதும் குளிரிலும் தண்ணீரிலும் நனைந்து வரும் அவருக்கு நான் கொண்டு செல்லும் காப்பி உற்சாகத்தை கொடுக்கும். பள்ளி படிப்பை முடிந்து கல்லூரி படிப்பையும் தூத்துக்குடியில் முடித்தேன். BA ஆங்கிலம் இலக்கியத்தில் பட்டம் பெற்றேன். எனக்கு ஒரு தம்பியும் இருக்கிறார். அவருக்கு காது கேட்பு திறன் குறைவு. என் அப்பா மீன் பிடித்து கிடைக்கும் வருமானத்தில் தான் எங்கள் குடும்ப வாழ வேண்டும். சிறு வயதில் நிறைய கஷ்டப்பட்டிருக்கிறோம். சாப்பிடக்கூட வழி இருக்காது. தூங்காமல் போர்த்தி கொண்டு பல நாள் அழுதிருக்கிறேன். தூங்காமல் போர்த்தி கொண்டு பல நாள் அழுதிருக்கிறேன். கல்லூரிக்கு கல்வி கட்டணம் கட்டக்கூட காசு இருக்காது. பகுதி நேர வேலை பார்த்துத்தான் நான் தான் கட்டுவேன். அம்மாவிடம் பணம் இருக்காது. படித்து முடிந்து வேலைக்கு போனால் குடும்ப கஷ்டங்கள் தீர்ந்துவிடும் என்று நினைத்தேன். கல்லூரி முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போதெல்லாம் கடன்காரங்க வீட்டுக்கு வந்து திட்டிவிட்டு போவதை பார்த்து ஜெயிக்க வேண்டும் என்று வெறி ஆயிடுச்சு. வாழ்க்கையில் நல்லதாக ஏதாவது செய்ய வேண்டும், மேலே வரணும், சாதிக்கணும், என்ன பண்ணலாம் என தூங்கவே மாட்டேன். எனவே படித்து முடித்துவிட்டு ஒரு தனியார் நிதி நிறுவனத்தில் திசையன் வேலையில் வேலை பார்த்தேன். அதில் கிடைத்த வருமானம் போதவில்லை என்பதை விட எனது பாதை அதுவல்ல என்று உணர்ந்தேன்.
நிறைய சாதிக்க வேண்டும் என்ற ஆசை மனதில் தீயாக கொளுத்துவிட்டு எரிந்தது. என்னென்ன செய்யலாம் என்று மனம் அலை மோதியது. அப்போது தான் பிறந்த சமுதாயத்தில் மீனவர்கள் என்னென்ன கஷ்டங்களை அனுபவிக்கிறார்கள் என்பதையும் அவர்கள் வாழ்க்கை சூழலையும் வெளி உலகுக்கு எடுத்து சொல்ல நினைத்து சிறு சிறு வீடியோக்கள் எடுத்து யூடியூப் தளத்தில் பதிவிட்டேன். அதன் பிறகு நானே யூடியூப் சேனல் தொடங்கி அதில் நான் எடுக்கும் வீடியோக்களை வெளியிட்டேன். லைக்குகள் வர தொடங்கியது. அதை பார்த்து உற்சாகமடைந்தேன். வீடியோ எடுக்க கடற்கரைக்கு செல்லும் போது நான் மட்டும் தனி ஒரு பெண்ணாக அங்கு செல்வதை பார்த்து பலரும் திட்டினார்கள். பொம்பளை புள்ள இங்கெல்லாம் வரலாமா, ஒழுங்கா வீட்டில் இருக்க மாட்டியா என்று என் முகத்துக்கு நேராகவே திட்டினார்கள். பொம்பளை புள்ளையை ஒழுங்கா வளர்க்க தெரியாத இப்படி சுற்றினால் மாப்பிள்ளை தரமாட்டார்கள் என்று என் அப்பாவிடமும் அம்மாவிடமும் சென்று அசிங்கமாக திட்டினார்கள். டேக் it easy என்பதை போல் அவர்களது வசவுகளை எடுத்துக்கொண்டேன். எப்படியாவது கடலுக்கு செல்ல வேண்டும், அலையோடு போராடும் மீனவர்களின் கஷ்டங்களை நேரில் பார்க்க வேண்டும் என்ற ஆசை. அப்பா தினமும் இரவு 1 மணிக்கு கடலுக்கு புறப்படுவார். அலாரம் வைத்து எழுந்து நானும் வருகிறேன் என்று அடம்பிடித்தேன். இப்படி பல நாள் அடம்பிடித்ததால் ஒரு நாள் அப்பா கடலுக்கு அழைத்துச் சென்றார். பேப்பர் படகில் மீன் பிடிக்க புறப்பட்டோம். கடலுக்குள் செல்லும் போது குமிருட்டு கண்ணே தெரியவில்லை. அந்த இருட்டுக்குள் எப்படித்தான் வலை வீசி மீன் பிடிக்கிறார்களோ என்று நினைத்து கொண்டேன். கடலுக்குள் படகுகள் நிற்பதை அடையாளம் காட்ட ஒவ்வொரு படகிலும் மின்மினி பூச்சி போல் சிறு விளக்கு ஒன்று பற்றி பற்றி தெரிந்து கொண்டிருக்கும். கடலுக்குள் நீண்ட தூரம் சென்ற பிறகு வலையை வீசிவிட்டு படகில் அமர்ந்து கொள்வார்கள். நான் வலையை வீசியதும் படகின் நடுவில் மல்லாக்க படுத்து கொண்டேன். சுற்றிலும் இருட்டு தண்ணீர், ஆகாயத்தில் மட்டும் நட்சத்திரங்கள் கண் சிமிட்டு கொண்டிருந்தது. அதை பார்த்து ரசித்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. அதிகாலையில் வலையை இழுத்து படகில் போட்டுக்கொண்டு கரைக்கு புறப்பட்டோம். சீக்கிரம் கரைக்கு சென்றால் நான் மீன்கள் நல்ல விலைக்கு போகும் என்பதால் எல்லோரும் படகை விரைவாக செலுத்துவார்கள். எங்கள் படகில் குறைந்த விசைத்திறன் கொண்ட என்ஜின் இருந்ததால் வேகமாக செல்ல முடியவில்லை. கரைக்கு திரும்பியதும் வலையை பிரித்த போது 1000 மீன்கள் நிறைய கிடைத்ததை பார்த்து சந்தோஷம் பட்டேன். ஆனால் தாமதமாக வந்ததால் குறைந்த விலைக்கு தான் விற்க முடிந்தது. அது மனதுக்கு கஷ்டமாக இருந்தது. அதன் பிறகு பல தடவை கடலுக்கு சென்று வருகிறேன். கடலுக்குள் எடுத்து வீடியோக்களை இணையதளத்தில் பகிர்ந்து வருகிறேன். அதை இணையதளங்களில் பார்த்த பிறகு சிலர் மாறி இருக்கிறார்கள். நமக்குத்தானே அந்த புள்ளையும் கஷ்டப்படுது என்று என்னை பார்த்தும் சுபி சுபி என்று கத்தி அழைப்பார்கள். கடலுக்குள் செல்வது த்ரில்லா இருந்தது. ஆழ்கடலில் பெரிய ஆழி அலை முகட்டில் படகு சிக்கும் போது சிக்கி போடும். அப்போது ரொம்ப பயமாக இருக்கும். அதாவது சிக்கி தூக்கி போடும்போது அது வந்து ரொம்ப பயமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. யூடியூப், இன்ஸ்டாகிராமில் பதிவிடுவதோடு நின்று விடாமல் மீனவ கிராமம் என்பதால் எனது தந்தையோ உறவினர்களோ பிடித்து வரும் மீன்களை கொண்டே ஸ்டார்ட் அப் தொழில் தொடங்க நினைத்தேன். அதனால் முதலில் கருவாடு விற்பனையை தொடங்கி நிலையில் பலரையும் சென்றடையும் வகையில் மீன் ஊறுகாய்களை தயாரிக்க தொடங்கினேன். எம்பிபிஎஸ் என்ற பெயரில் ஸ்டார்ட் அப் நிறுவனம் தொடங்கினேன். இதில் கருவாடு மட்டுமின்றி நெத்திலி, இறால், சூறை மீன் என பல வகை மீன்களில் பலவிதங்களில் ஊறுகாய்களை தயாரித்து விற்பனை செய்து வருகிறேன். இந்த ஊறுகாய்களின் சுவை பிடித்து போய் இப்போது பலரும் வாங்குகிறார்கள். வாங்கியவர்களை திரும்ப திரும்ப வாங்குகிறார்கள் என்பது தான் ப்ளஸ். தொடக்கத்தில் மிகவும் கடினமாக இருந்தது. ஊறுகாய் செய்ய தெரியாமல் சொதப்பியது. இப்போ கொரியர் செய்யும் போது எண்ணெய் கசிந்து ரிட்டர் ஆகியிருக்கிறது. ஆனாலும் நம்பிக்கையை நான் எப்பொழுதும் விட்டுவிடவில்லை. ஒவ்வொரு தவறையும் சரி செய்து வருகிறேன். இன்னும் சாதிப்பேன், என்னால் முடியும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. 4 லட்சம் பேர் சுபியின் பின்னர் தொடர்கிறார்கள். சுபிக்கு இன்ஸ்டாகிராம், யூடியூப்களில் 4 லட்சம் பேர் பார்வையாளராக இருக்கிறார்கள். மீன் வலைக்குள் இருந்து வளைந்த வலை தலைதலை புகுந்து சாதிக்கும் சுபிக்கு ஓரளவு வருமானம் வருவதாகவும் குடும்பப்பட்ட கடன் சுமார் 20 லட்சத்தை அடைத்து விட்டதாகவும் கூறினார். சுபிக்கு இருக்கும் ஆசைகள்: தம்பிக்கு 1 லட்சம் மதிப்புள்ள நவீன காது கேட்கும் கருவி வாங்கி கொடுக்க வேண்டும். தான் தொடங்கிய மீன் வியாபாரத்தை மேம்படுத்த வேண்டும். பேக்கிங் செய்ய இயந்திரம் வாங்கி பொருளாதார வசதி இல்லை, அதையும் கஷ்டப்பட்டு சம்பாதித்து வாங்க வேண்டும் என்பது தான். நம்மால் முடியும் என்று துவண்டு விடாமல் நம்பிக்கையோடு முன்னேறும் சுபிக்கு கடல் என்ன வானமும் வசப்படும், கடல் என்ன வானமும் வசப்படும் என்று இத்துடன் மீனவ பொண்ணு சுபி குமரி தங்கம் 1 முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.